Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக மும்பையிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு குமரராசன் சார் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார் ஞாயிற்றுக்கிழமை தான் பிரதமர் பதவியேற்றிருந்தாரு.
வணக்கம் சந்தோஷ். வணக்கம்.
அதுக்குள்ள வந்து அமைச்சரவையில மாற்றம் சொல்லி நிறைய குளறுபடிகள் வரதை பார்க்க முடிஞ்சது. ஆனா மகாராஷ்டிரால இன்னும் நிலைமை சீரியஸா போறதை பார்க்க முடிஞ்சு. அங்க வந்து இந்த அமைச்சரவையை ஒட்டி இதுல இருக்கிற பிரச்சனையை ஒட்டி 40 எம்எல்ஏக்கள் வந்து திரும்பவும் ஏக்நாத் ஷிண்டேவோட 40 எம்எல்ஏக்கள் திரும்பவும் உத்தவ் தாக்கரேவோட கான்டாக்ட்ல இருக்கிறதா செய்திகள் பார்க்க முடிஞ்சது. என்ன சார் நிலவரம்? வெறும் அமைச்சரவை மட்டும் தான் இதுல பிரச்சனையா?
இது நாம் வந்து இந்த ஒரு கூட்டணியை நாம் எதிர்பார்த்த ஒன்றுதான். பிஜேபி ஆனது தன்னுடைய அதிகாரத்தை, தன்னுடைய ஆளுமையை இன்னும் செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு மமதையில் இருக்கிறது. அதே சமயம் கூட்டணி கட்சிகளுடைய உதவியின்றி அவர்களால் ஆட்சி செய்ய முடியாது.
ம்.
அதிலே பெரும் வாரியாக இருக்கிற நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் சில முக்கிய துறைகள் எல்லாம் அவர்கள் கேட்டார்கள். ஆனால் அந்த துறைகள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்டதாக தெரியவில்லை. எனவே அந்த அதிருப்தியானது அது ஒரு பக்கம் ஓடிக்கொண்டிருக்க, மகாராஷ்டிரா மாநிலத்தில் அதாவது நிதிஷ்குமார் அப்புறம் சந்திரபாபு நாயுடுவை அடுத்து அதிக எண்ணிக்கையுள்ள ஒரு 8 எம்பிக்களை வைத்திருப்பவர் மகாராஷ்டிரா சிவசேனையினுடைய சிந்தேயினுடைய அந்த தலைவர்.
ம்.
அவருக்கிடம் 8 எம்பிக்கள் இருக்கிறதுனால அவர் வந்து உரிய அதற்கு தோதாக அவர் எந்த எண்ணிக்கையும் கேட்கிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் கேட்டது என்ன என்றால், ஒரு கேபினட் மினிஸ்டர், இன்னொன்று வந்து மினிஸ்டர் ஃபார் ஸ்டேட்டுங்கிற அந்த 2 பதவிகள் ஒன்றும் ஒரு ஒன்றும் கேட்டாங்க அங்கே. ஆனால் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரே ஒரு MOS மட்டும் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் மட்டும் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது அவர்களுக்கு ஒரு பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது.
ம்.
அதிருப்தி ஏற்படுத்தியிருப்பதற்கு காரணம் என்னவென்றால், இவரை விட குறைவாக இருக்கிற அந்த பாஸ்வான் கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து 5 பேர் தான் இருக்கிறார்கள். ஆனால் அவருக்கு வந்து உரிய கேபினட் அந்தஸ்து, உரிய அமைச்சரவை அங்கே வழங்கப்பட்டிருக்கிறது. அதுபோல இந்த இவருடைய கூட்டணி இருக்கிற NCP Ajith Pawar என்கிற அவரும் கேபினட் அந்தஸ்துக்கான ஒன்றை கேட்டார். அது கொடுக்கப்படவில்லை என்றால் நான் மந்திரி சபையிலே நான் சேர விரும்பவில்லை என்ற அளவுக்கு தெரிவித்து விட்டார். ஆக இந்த குழப்பமானது நீடிக்கிறது. இந்த குழப்பம் வந்து அமைச்சரவையில் பிஜேபி இவர்களை எவ்வாறு நடத்தப் போகிறது என்பதனுடைய அறிகுறி தான் இது.
ம். ம். ம்.
அந்த வகையில் இது அதோடு மட்டுமல்ல, ஆனால் சிந்தே வந்து இப்போது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிற அந்த செய்திகள் இருக்கிறதா, அது நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அதாவது எப்போது இந்த சிவசேனையானது உடைபட்டதோ அப்போதே மகாராஷ்டிரா மக்கள் அதை பெருவாக ரசிக்கவில்லை. சிந்தே அவர்களோடு கிட்டத்தட்ட ஒரு 36 37 எம்எல்ஏக்கள் அவரோடு இணைந்து அந்த கட்சியை உடைத்திருந்தாலும் கூட, அவருக்கு ஆதரவாக பிஜேபி செயல்பட்டிருந்தாலும் கூட, அடிமட்ட தொண்டர்களுடைய எண்ணமானது சிவசேனை என்பது அது மராத்திய மாநில மண்ணின் மைந்தர் கொள்கையை எடுத்துச் செல்கிற அந்த கட்சி.
எனவே அதிலே எந்த கீழே அது எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, அது மராத்திய மாநிலத்துக்கு இழப்பு என்கின்ற அந்த வகையில் தான் அந்த மக்கள் பார்த்தார்கள். இதிலே பொய்யான சிவசேனை எது, உண்மையான சிவசேனை எது என்றெல்லாம் பலரும் ஏன் பிரைம் மினிஸ்டர் நம்முடைய நரேந்திர மோடி அவர்கள் கூட உத்தவ் தாக்கரே தலைமையில் இருக்கிறது நக்லி சிவசேனா என்றும் இவருடைய தலைமையில் இருக்கத்தான் ஒரிஜினல் சிவசேனா என்றெல்லாம் கூட பேசினார்கள்.
ம். ம்.
ஆனால் அது அத்தனைக்கும் மக்கள் பதிலளித்து விட்டார்கள். அது சிவசேனை பிளவுக்கும் சரி அல்லது என்சிபி ஏற்பட்ட பிளவுக்கும் சரி, யார் உண்மையான கட்சியை வந்து வைத்திருக்கக்கூடியவர்கள், யார் தலைவர் இந்த கட்சிக்கு என்பதை இந்த கடந்த தேர்தலிலே மக்கள் நன்றாகவே உணர்த்திவிட்டார்கள். இதை அங்கே இருக்கிற அனைத்து எம்பிக்களும் சரி எம்எல்ஏக்களும் சரி நன்றாகவே அறிவார்கள். ஒரு பிஜேபியினுடைய மிரட்டல் மற்றும் வேறு பல அரசியல் காரணங்களுக்காக அவர்கள் அந்த ஒரு முடிவை எடுத்திருந்தாலும் கூட சிவசேனை ஒன்றாகவே இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகிறார்கள்.
ம்.
எனவேதான் இந்த அமைச்சரவை குழப்பம் ஒருபுறம், இதை அடுத்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் திரும்பவும் அந்த சிவசேனை உத்தவ் தாக்கரே தலைமையிலான அந்த சிவசேனையில் நாம் இணைந்து விடலாம் என்று பெரும்பாலான எம்எல்ஏக்கள் விரும்புகிறார்கள், எம்பிக்களும் விரும்புகிறார்கள்.
ரைட்.
அதை வெளிப்படுத்துகிற விதமாகத்தான் நேற்று என்ன இருக்குன்னா, டெல்லியில வந்து போஸ்டர் பதாகைகள், நாங்கள் சிவசேனை ஒன்றுபட வேண்டும், அது நம்முடைய மாநிலத்துக்கு நல்லது என்று டெல்லியிலே போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது.
ரைட். ம்.
டெல்லியிலே அதிகமாக இருக்கிற எம்பிக்கள் யார் இருந்தால் அது சிந்தே கட்சியை சேர்ந்தவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே அவர்கள் தான் இதை முன்னெடுத்து இதை செய்திருக்க வேண்டும் என்பதாகத்தான் எண்ணுகிறேன். எனவே சிவசேனை என்பது மீண்டும் அது இணையதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நான் கருதுகின்றேன்.
ரைட். இப்படி ஒரு அதிருப்தி எழுதுன்றது சார், இப்போ எம்ஓஎஸ் கிடைச்சாலும் அந்த பதவி ஏத்துக்கிறது வந்து ஒரு சமத்தோட தான் ஏத்துக்கிறாங்க. ஆனாலும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த அதிருப்தி வெளிப்படுத்துறதா பார்க்க முடியுது. இது வந்து தலைவரோட அதிருப்தியே தொண்டர்கள் வெளிப்படுத்துறாங்கன்னு எடுத்துக்கலாமா, இல்ல தலைவருக்கு எதிராகவே தொண்டர்கள் வந்து அதிருப்தியை வெளிப்படுத்துறாங்கன்னு எடுத்துக்கலாமா சார்?
இல்லை, தலைவரினுடைய நிலைப்பாடு என்பது அந்த அமைச்சரவையில் தனக்கு உரிய அந்தஸ்து வழங்க வேண்டும், நான் இன்னும் அந்த சிவசேனையிலே எனக்கு அதிகாரம் இருக்கிறது என்பதை எப்படி நான் உணர்த்துவது எதிர்கட்சிக்கு என்றவாறு அவருடைய பார்வை இருக்கிறது.
ம். ம். ம்.
ஆனால் இருக்கிற எம்எல்ஏக்களும் சரி தொண்டர்களும் சரி அவர்கள் வந்து இப்படியே இத்தனை நாள் சண்டை போட்டுக் கொண்டிருப்பது இது இறுதியாக நமக்கு தான் நஷ்டமாக முடிகிறது என்பதை ஓரளவுக்கு உணர்ந்து விட்டார்கள்.
ஓகே.
எனவே அதை எவ்வாறு சொல்வது என்பதில்தான் அந்த போஸ்டர் வந்து பல இடங்களில் ஒட்டப்பட்டிருப்பதும், சில வேறு உத்தவ் தாக்கரேயுடன் தொடர்பில் இருப்பதும் இதெல்லாம் அதைத்தான் வெளிப்படுத்துகின்றன.
ம்.
எனவே இனி சிந்தே நினைத்தால் கூட அவர் தனியாக இயங்க முடியுமா என்பது ஐயத்துக்குரிய ஒன்றுதான்.
இப்ப நீங்க சொன்னீங்க சார், சிவசேனா வந்து ரெண்டா இணையத்துக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி, அப்படி இணைஞ்சால் எந்த மாதிரியான சினாரியோ ஏற்படும் நினைக்கிறீங்க சார்?
இணைவது என்பது முழுமையாக அந்த கட்சியிலிருந்து பிரிந்து வந்தவர்கள் திரும்பவும் உத்தவ் தாக்கரே சிவசேனையிலே இணைய வேண்டும், அல்லது உத்தவ் தாக்கரே சிவசேனை என்பது சிவசேனை உத்தவ் தாக்கரே என்ற ஒரு பிரிவாகவும், சிவசேனை என்கின்ற அந்த கட்சியும் சின்னமும் இவரிடம் சிந்தேவிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு குறித்த விவாதம் இன்னும் போய்கொண்டிருக்கிறது. இன்னும் சொன்ன போல அது நீதிமன்றத்திலே அந்த முடிவு இன்னும் எட்டப்படவில்லை. எனவே அந்த முடிவு எட்டப்படும் போதுதான் அது யார் யாரோடு இணைவது, உத்தவ் தாக்கரே வந்து சிந்தேவோடு இணைவதா அல்லது சிந்தே வந்து உத்தவ் தாக்கரேயோடு இணைவதா என்பது அந்த சின்னம் மற்றும் கட்சியினுடைய பெயர் ஆகியவை தற்போது தற்காலிகமாக, அதாவது தேர்வாணையத்தினால் இவர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்கிறது. அந்த வழக்கு நிலுவையில் முடிந்து வரும்போது எது உண்மையான சிவசேனா என்பதை அறிந்து கொண்டு அதிலே மற்றவர்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும்.
ஆக்சுவலா உத்தவ் தாக்கரே வந்து ஏக்நாத் ஷிண்டே கூட சேர்த்து வாய்ப்பு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது சார். ஏன்னா நீங்க சொல்லியிருந்தீங்க ஏற்கனவே அவர் காயப்படுத்திருக்காங்க மன ரீதியா, அதனால அவர் போய் சேர்த்து வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ ஏக்நாத் ஷிண்டேவே தானா முன் வந்து இங்க சேர்ந்தாதான் உண்டு சார்.
ஆமா, ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் முன் வந்தால் உத்தவ் தாக்கரே அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா இல்லையா என்பது ஒரு கேள்வியாக இருந்தாலும் கூட, பெருவாரியான தொண்டர்கள் இது போன்ற தனி மனித வெறுப்புகளை தாண்டி நாம் இணைய வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுரையை இரண்டு பேருக்குமே வழங்கி வருகிறார்கள். அந்த வகையிலே இரண்டு பேருமே ஒரு அடி முன்பாக எடுத்து வைக்கிறதற்கு வாய்ப்பு உண்டு என்றுதான் நான் கருதுகிறேன்.
சார், இந்த மாதிரியான ஒரு நெருக்கடி வந்து மோடிக்கு எப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி அமையும்னு நினைக்கிறீங்க சார்? இல்ல அமித்ஷா எல்லாம் பாத்துக்குவாரு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாமா? ஆரம்பத்துல இருந்தே இப்ப அந்த அமைச்சரவை பிரச்சனை எல்லாம் வந்துட்டே இருக்கு. இன்னும் 5 வருஷங்கள் கடக்க இருக்கு, கடக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இந்த சூழ்நிலையெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் மோடி எதிர்கொண்டு நினைக்கிறீங்க நீங்க?
இது மகாராஷ்டிராவை பொறுத்தவரையில் பிஜேபிக்கு இது ஒரு பின்னடைவாகத்தான். ஒருவேளை இந்த இரண்டு சிவசேனைகளும் திரும்பவும் இணைந்தால் அங்கிருந்து அந்த ஏற்கனவே இருக்கிற அந்த கூட்டணி காங்கிரஸ் அப்புறம் என்சிபி கூட்டணி, அதிலேயும் அங்கு ஒரு பிரிவு திரும்பவும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு.
ம்.
எனவே பிஜேபி சிவசேனை ஆகியவற்றினுடைய மோதல் மற்றும் காங்கிரஸ் என்சிபி ஆகியவை இணைந்து மோதல் ஆக ஒரு மும்முனை போட்டியாக சட்டமன்ற தேர்தல் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லது பிஜேபியும் சிவசேனையும் இணைந்து, அந்த வாய்ப்பு இப்போது மிக மிக குறைவு என்று எண்ணுகிறேன்.
ம்.
அதாவது பிஜேபி சிவசேனை காங்கிரஸ் என்சிபி ஆகிய ஒரு மும்முனை போட்டி நிலவுவதற்கு வாய்ப்பு இருக்கும். திரும்பவும் சிவசேனையும் பிஜேபியும் இணையுமா என்பது உத்தவ் தாக்கரே எடுக்கிற முடிவில் தான் இருக்க ஒழிய இப்போது அதை பற்றி தெளிவாக சொல்ல முடியாது. சரி, உடனடியாக இவர்கள் தன்னுடைய அதிருப்தியை வெளிப்படுத்த இயலாது. காரணம், கொள்கை ரீதியாக நிதிஷ்குமாரும் சரி, இவர் நம்முடைய நாயுடுவும் சரி, சந்திரபாபு நாயுடுவும் சரி, நேர் எதிர்பற்றவர்கள். அவர்கள் கேட்டுக்கொண்ட அந்த இலாக்காக்களும் அவருக்கு கிடைக்கவில்லை.
ம்.
எனவே தான் இதிலிருந்து விலகுவதற்கு முரணாக இந்த இயக்கமானது, இந்த கட்சியானது நடைபெறுகிறது என்று பின்னால் சொல்வதற்கு அவர்களுக்கு வாய்ப்பாக அமையும். எனவே தற்போது அமைதியாக அவர்கள் இணைந்திருக்கிறார்கள் என்றுதான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது வந்து இந்த இந்த பனிப்போர் எப்போது வெளியே தெரியும் என்று உடனடியாக சொல்ல முடியாது. அது 6 மாதமும் ஆகலாம் அல்லது 2 ஆண்டுகள் கூட ஆகலாம். பிஜேபி ஆனது இவர்களை எப்படி நடத்துகிறது என்பதை பொறுத்து தான் அது தெளிவாகும்.
சார், இன்னைக்கு ஒரு முக்கியமான கட்டுரையை படிக்க முடிஞ்சது சார். அதுல வந்து திமுகவுடைய நான் பிராமணிக்கல், ஆன்டி பிராமணிக்கல் ஐடியாலஜியை வந்து பேசுனதுனால்தான் என்சிபியும் சரி சிவசேனாவும் சரி அதை பேசியிருக்காங்க. அதனாலதான் பிஜேபி வந்து மகாராஷ்டிராலே தோத்துருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்வராஜால ஒரு கட்டுரை வெளியாகி இருக்கு சார். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
உண்மை. பொதுவாகவே இன்று நாம் என்னென்ன தமிழ்நாடு பல விடயங்களில் மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசு செய்கின்ற மாநிலங்களுக்கு எதிராக ஏற்படுத்துகின்ற அனைத்து நடவடிக்கைகளையும் உடனடியாக உணர்ந்து கொள்ளும் தன்மை தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இருக்கிறது. அது நீட்டு தேர்வை பற்றியா இருந்தால், இப்போது நீட்டு தேர்வை வந்து அதை ரத்து செய்ய வேண்டும் என்று ஏக்நாத் சிந்தேவை கூட இப்போது வலியுறுத்தக்கூடிய அளவுக்கு வந்துவிட்டது.
ம் ம்
இன்னும் பல மாநிலங்களில், மேற்கு வங்கம் போன்ற மாநிலங்கள், பீகார் போன்ற மாநிலங்களில் கூட அந்த கொள்கையானது வந்துவிட்டது.
ம்
எனவே இப்போது தமிழ்நாடு பேசி வந்த சமூக நீதி பரவலாக உலகில், அதாவது குறிப்பாக வட மாநிலங்களிலும் இப்போது பேசப்பட்டு வந்தது. இன்னும் சொல்லப்போனால் உத்தரப்பிரதேசத்துடைய வெற்றியே வந்து சமூக நீதியினுடைய அடிப்படையில் அமைந்த ஒன்றுதான்.
ம் ரைட்.
அவர்கள் மதத்தை கையில் எடுத்தார்கள். அப்போது தற்போது இந்து முக்கியமா ஜாதியவாதம் முக்கியமா என்றெல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு பிஜேபியினர் இப்போது வந்துவிட்டார்கள். அதாவது சமூக நீதியை ஜாதியவாதம் என்று அவர்கள் வர்ணிக்கிறார்கள். இதை மராட்டியத்தை பொறுத்தவரையில் மராட்டியத்திலே வந்து பெரும்பாலான மக்கள் ஓபிசி சேர்ந்தவர்கள், எஸ்சி எஸ்டி மற்றும் இஸ்லாமியர்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதியாகும். எனவே இந்த கொள்கை, அதாவது தமிழ்நாடு மேற்கொண்டிருக்கிற இந்த கொள்கை அங்கும் பேசப்பட்டதின் விளைவாகத்தான் அதை கண்டு பிஜேபி பெருவாரியாக அஞ்சுகிறது. காரணம், ஓபிசியிலே வந்து மிக வலுவான ஒரு தலைவராக சகன் புஜ்பால் இருக்கிறார். அது போக மராத்தாவில் ஒரு வலுவான தலைவராக இன்னொருவர் வந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அது போக அது அம்பேத்கர் அவர்கள் பிறந்த மாநிலம், சமூக நீதிக்கான மாநிலம், மகாத்மா பூலே அவர்கள் பிறந்த மாநிலம். எனவே அந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் அது ஒரு தனியாக இருக்கிறது. அதுபோல முஸ்லீம் லீக்கும் அங்கு ஒரு குறிப்பிட்ட பகுதிகளிலே மிக வலுவாக இருக்கிறது. எனவே இவை அனைத்தும் பிஜேபியினுடைய கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் அவர்களுடைய செயல்முறைகளுக்கும் எதிரான ஒன்றாக இருப்பதால் அவர்கள் முன்னையை போல ஒரு பெரும்பான்மையில் மகாராஷ்டிராவில் இந்த அணிகள் கூட்டணியில் இணைந்தால் அவர்கள் வெல்வது கடினம் என்பதுதான் பொதுவான கருத்து.
சார், ஆக்சுவலா இப்போ முன்னாடி என்ன சொன்னாங்கன்னா, இங்க பேசுற சனாதன எதிர்ப்பை வந்து நாம வெளிப்படையா வந்து காங்கிரஸ்காரர்களே வெளியே பேச மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு வாதத்தை முன்வைக்க முடிஞ்சு பார்க்க முடியுது. ஆனா இப்ப வந்து ஆன்டி பிராமணிக்கல் அப்படின்னு குறிப்பிட்டு அந்த கட்டுரையில வந்து எழுதியிருக்கிறாங்க. இது வந்து எடுபட்டுருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? இப்போ மகாராஷ்டிரா ஓகே சொல்லிட்டாங்க, உத்தரப்பிரதேசத்துல சரி எடுபட்டுருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமா, இல்ல, உத்தரப்பிரதேசத்துல வந்து மதம் சனாதனம் என்பதற்கு அவர்கள் புரிந்து கொள்கின்ற விதம் வேறாக இருக்கிறது. சனாதனம் என்பது அடிப்படையில் சாதிய கட்டமைப்பை நிலைநிறுத்துவது என்பதுதான் நாம் பேசுகிற சனாதன எதிர்ப்பு என்பது. அவர்கள் புரிந்து கொள்வது சனாதனம் என்பது இந்து மதத்தை எதிர்க்கிறார்கள், மதத்தை எதிர்க்கிறார்கள் என்று அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள்.
ம் ம்
எனவே அப்படித்தான், அதனால்தான் பெருவாரியான இடங்களில் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள் ஒரு எதிர்ப்பை அவர்கள் காட்டினார்கள்.
ரைட்.
அதாவது தீவிர மத நம்பிக்கை உள்ள, இந்துத்துவ கொள்கையிலே அதிக பற்றுள்ளவர்கள் இதை மதத்திற்கு எதிராக பார்த்தார்கள். ஆனால் நாம் சொன்ன அந்த சனாதன எதிர்ப்பு என்பது சனாதனமானது ஒரே மதத்துக்குள் பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறது, எனவே அது ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுகின்ற அந்த எதிர்ப்பே ஒழிய, இது நேரடியாக இந்து மத எதிர்ப்பு என்று அது வேறு விதமாக அவர்கள் புரிந்து கொள்ளப்பட்டதின் விளைவாக இருந்தது. அதுவும் கூட தற்போது சிறுக சிறுக அவர்களும் புரிந்து கொள்வதற்கு தலைப்பட்டு விட்டார்கள். அதனுடைய வெளிப்பாடு தான் நான் மராத்திய மாநிலத்திலே அது சனாதன கொள்கைக்கு எதிராக அவ்வளவு ஒரு பெரிய அளவிலே எந்த விதமான எதிர்ப்பும் இல்லை வட மாநிலங்களைப் போல. அது சிறுக சிறுக இன்னும் இந்தியாவில் பல மக்கள் புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கிறது.
ம்
எனவே இனி சமூக நீதியை பேசாமல் எந்த ஒரு கட்சியும் பெரும்பான்மையை பெற முடியாது என்பது தற்போது வந்திருக்கிற தேர்தல் முடிவுகளிலே நமக்கு தெளிவாக தெரிகிறது. பிஜேபி வென்றிருக்கிற இடங்கள் கூட மிக மிக குறைவான, அதாவது வாக்கு வித்தியாசத்தான் அது வென்றிருக்கிறது. இவைகளையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது இனிமேல் அதைத்தான் அந்த கட்டுரை வந்து வெளியிட்டிருக்கிறது என்று கருதுகிறேன்.
ம்
அதாவது பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் என்று நாம் சற்றப்போ ஒரு 100 ஆண்டுகளுக்கு முந்தி பேசிய பேச்சானது இந்தியா இப்போது அதை புரிந்து கொள்ள தலைப்பட்டிருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம் ரைட். சார், மோகன் பகவத் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல வந்து உண்மையான சேகரன் வந்து கண்ணியத்தை கடைபிடிப்பாங்கன்னு சொல்லி மோடியை வந்து அட்டாக் பண்ணி பேசுகிறதா தான் பல பேர் செய்திகளை போடுறாங்க. அவங்க வந்து தேர்தலில் போட்டி இருக்கலாம், ஆனால் ஆணவத்தை வச்சும் எதிர்கட்சிகளை ஒடுக்கியும் வந்து தேர்தலை நடத்தக்கூடாது, மணிப்பூர் இன்னும் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அதை யாரை கண்டுக்குவாங்க அப்படின்ற கேள்வியெல்லாம் முன் வச்சிருக்கிறாரு. என்ன சார் இது காரணம்?
அதாவது
தேர்தல் அப்பவே வந்து RSS யாருமே உத்தரப்பிரதேச work பண்ணல அப்படின்ற ஒரு பார்வை இருந்துச்சு.
RSS
இப்போ ஒரு முரண்பாடு போயிட்டே இருக்கு சார், என்ன காரணம்?
மோடி வந்து இந்த மோடி தன்னை வளர்த்து கொண்ட விதம் அல்லது தன்னை வந்து அவர் வெளிப்படுத்தி கொண்ட விதமானது பிஜேபிக்குள்ளும் யாருக்கும் வந்து விருப்பம் கிடையாது. அதாவது மோடி அமித்ஷா கூட்டணியை தவிர வேறு யாரும் அதை மனதார ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் அல்ல.
ம்
எனவே அது பிஜேபிக்குள்ளே எப்படி இருக்கும்போது RSS நிச்சயமாக RSS வழிகாட்டுதலின்படிதான் இந்த அரசியல் கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று எண்ணிக்கொண்டிருந்த RSSக்கு RSSஐ விட நாம் ஒரு பெரிய மனிதர், அவர்களை கூட நாம் வந்து கலந்து கொள்ள தேவையில்லை என்கின்ற அளவுக்கு ஒரு தனி மனித முன்னுரிமையை அல்லது தன் ஆளுமையை மோடி அவர்கள் திரும்ப திரும்ப வெளிப்படுத்துவதால் அந்த குழப்பமானது நீடித்துக் கொண்டிருக்கிறது. எனவேதான் RSS அதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்ற அளவில் இருக்கிறார்கள். அது பிஜேபி RSS அந்த மோதலானது உடனடியாக வெளிப்படாவிட்டாலும் கூட சிறுக சிறுக அது வெளிப்படும் என்றுதான் கருதுகின்றேன்.
ஆனா பார்க்கும்போது சார், இப்போ எலக்டோரல் விஷயத்துல ஒரு பிரச்சனை வருது, நாங்க RSS சொல்ற வேட்பாளரை வந்து பிஜேபி போடல அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இமேஜ், மோடி இமேஜ் வந்து ஒரு பக்கம் இருக்கு, அவர் வச்சுதான் தேர்தலே சந்திக்கிறாங்க. ஆனா RSS வந்து அதை எதிர்க்கிறாங்க. அது சைட்லைன்ல உள்ளுக்குள்ள ஏதோ ஒன்று பிரச்சனை, முரண்பாடு ஓடிட்டே இருக்கு சார். இது எப்போ தீரும் நினைக்கிறீங்க?
அல்ல, RSS நன்றாக புரிந்து கொள்வது, மோடியை வந்து ஒரு காலத்தில் அது அவர்களுக்கு ஒரு அந்த அந்த OBC வாக்கு வங்கிகள் மற்றும் பிராமணர் பிராமணர் அல்லாதார் என்கின்ற அந்த பிரிவுகளை அந்த அந்த எண்ணம் மக்களிடையே வளரவிருக்கிறது. எனவே அதை கட்டுப்படுத்துவதற்காக மோடி என்கின்ற ஒரு பிம்பம் அவர்களுக்கு தேவைப்பட்டது. அதை அவர் பயன்படுத்தினார்கள். ஆனால் அந்த பிம்பமானது மிகவும் ஊதி பெரிதாகப்படும் போது அதுவே RSS அடிப்படை சித்தாந்தங்களுக்கு எதிராக போய்விடுமோ என்கின்ற அளவுக்கு வளருகின்ற போது அவர்கள் அச்சம் கொள்கிறார்கள். எனவேதான் மோடி, அதாவது மோடியினுடைய விளைவால் வந்த இந்த வெற்றி என்று சொல்ல முடியாது. அப்படி என்றால் இது தோல்வி என்று சொல்ல வேண்டும்.
ம் ம் ம்
மோடி என்பது ஒரு, அதாவது அவர் வளர்ந்து கொண்டு போகிறார் என்கின்ற, அதாவது தேர்தல் அரசியலிலே அவரால் மட்டும்தான் வாக்கு சேகரிக்க முடியும் என்ற நிலை இருக்குமானால் இது பிஜேபிக்கு வந்து தோல்விதானே. அது அவர்கள் பெற்றிருக்க வாக்குகள் அதாவது இவர்கள் அடிக்கடி சொல்லுகிறார்கள் இல்லையா, 140 கோடி மக்களும் எங்களை விரும்புகிறார்கள் என்று.
ரைட்.
140 கோடி மக்களிலே 60 கோடி மக்கள் தான் வாக்களித்திருக்கிறார்கள். அந்த 60 கோடி மக்களில் 36 விழுக்காடு தான் பிஜேபிக்கு வாக்களித்திருக்கிறார்கள். ஆக சற்றப்போ ஒரு 18 அல்லது 19 கோடி மக்கள் தான் பிஜேபி என்ற அணிக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பது இதை பெரும்பான்மை என்றோ அல்லது இது மக்களினுடைய தீர்ப்பு என்றோ நாம் சொல்ல முடியாது. ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்டவராக இருந்தால் மோடி அவர்கள் இந்த அவர் தலைமை அமைச்சர் பதவியை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடாது என்பதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்லி வருகின்ற ஒன்று. இருந்தாலும் அந்த பதவியை அவர் எளிதாக விட்டுக் கொடுக்கக்கூடிய நிலை இல்லை, மோடிக்கு மட்டுமல்ல அமித்ஷாவுக்கும். இது வந்து நம்முடைய அமைச்சரவையை பார்த்தாலே தெரியும், கிட்டத்தட்ட கடந்த முறை என்ன அமைச்சர்கள் இருந்தார்களோ அதே அமைச்சர்களை அவர்கள் திரும்ப திரும்ப போடுகிறார்கள்.
ம்
அதில் குறிப்பாக ஜெய்சங்கர், நிர்மலா சீதாராமன் போன்ற பார்ப்பனர்கள் தேர்தலில் கூட போட்டியிட தேவையில்லை. அவர்கள் தேர்தலில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, அவர்கள் நிலையான அமைச்சர்கள் என்ற நிலையெல்லாம் உருவாகி வருகிறது. இதையெல்லாம் OBC மக்களை நிச்சயமாக சிந்திக்க வைக்கும் என்றுதான் கருதுகிறேன். ஏன் நம்முடைய அக்கா தமிழிசை அவர்கள் கூட ஒரு நல்ல பதவி, கவர்னர் பதவியிலிருந்து விலகி அவர் போட்டியிட்டு தோல்வி அடைந்திருக்கிறார். அவர் ஒரு பிற்படுத்தப்பட்ட பிரிவை சார்ந்தவர். அவர் போன்றவர்களுக்கெல்லாம் முன்னுரிமை இன்னும் தராமல் இருப்பது என்பது உள்ளுக்குள்ளே ஒவ்வொருவருக்கும் அந்த எண்ணம் இருக்கும் என்றுதான் கருதுகின்றேன்.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். இந்த சூழல் குறித்து நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க சார். நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி sir. Thank you sir.
நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.